Audio Jungle. Amit Shah Modi வந்தால் திமுக வெற்றி உறுதியாகும். ஸ்டாலின் திமுக தலைவர் ஸ்டாலின் சென்னையில் இன்று July 1 செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 2026 சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான கேள்விகளுக்கு அவர், திமுக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது. தொகுதி பங்கீடு குறித்து தேர்தல் நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடி ஆகியோர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவின் வெற்றி உறுதியாகும் என்று கூறினார். ஸ்டாலின் அரசின் அராஜகத்தால் நடந்த கொலை. இபிஎஸ் சிவகங்கையை சேர்ந்த அஜித்குமார் என்ற வாலிபர் காவல் நிலையத்தில் விசாரணையின் போது மரணம் அடைந்தது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி தனது எக்ஸ் தளத்தில் இன்று July 1 இது முதல்வர் ஸ்டாலின் அரசின் அராஜகத்தால் நடந்த கொலை. அஜித்குமார் வலிப்பு வந்து உயிரிழந்ததாக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் நம்பிக்கை இல்லை, இதற்கு முதல்வர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை விடுத்தார். தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் சிவகங்கையை சேர்ந்த அஜித்குமார் 29 வயது என்ற நபர் காவல்துறை விசாரணையில் மரணமடைந்தார். இச்சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று July 1 தனது எக்ஸ் தளத்தில், பாமர மக்களை வதைக்கும் அதிகார துஷ்பிரயோக ஸ்டாலின் தலைமையான இந்த அராஜக அரசுக்கு வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக நினைத்து கூட பார்க்க முடியாத தோல்வியை மக்கள் பரிசாக அளிப்பார்கள் என்பதை எச்சரிக்கிறேன் என பதிவிட்டுள்ளார்.